யாரெல்லாம் வந்து திமுக அன்கோவை போட்டு பதவி காலியாச்சோ இப்போ அவங்க தெரியுது செக்மேட் எங்கே வச்சிருக்கோமோ, இவனை காலி பண்ணால் அடுத்து நம்ம வேலை நடக்குங்கிறதுல ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு. நான் அதுக்காக வாழ்த்து சொல்லி தான் போட்டிருக்கேன். ஆதாரம் தான் தயவு செஞ்சு கொடுத்துட்டு தயவு செஞ்சு நடவடிக்கை எடுக்க சொல்லணும்னு போட்டிருக்கேன்.
இல்ல, ஒரு செய்தி இதுக்கு முன்னாடியுமே என்னோட கேள்வி, அது 2 முறை இந்த புகார் வருது. ஏற்கனவே முன்னாடி வந்தது, நீங்க அதுக்கப்புறம் அந்த செய்தி சேனலுக்கே பேசுனீங்க, அதுக்கப்புறம் அதுக்கு முடிஞ்சுது. திரும்பவும் இந்த புகார் தொடர்ச்சியா இந்த புகார் வந்துட்டே இருக்கு. இது 2வது முறை வருது, திரும்ப 3வது முறை இப்படி வரும்போது அது உங்களுடைய கிரெடிபிலிட்டியில கொஸ்டின் பண்ணும்ல.
அந்த செய்தி சேனலில் அதை தான் ஃபஸ்ட்டு அவதூறு பரப்புனாதான் வந்து அடுத்தவனை வந்து காலி பண்ண முடியுங்கிறது வந்து ஒரு பேட்டர்ன். அது அந்த செய்தி சேனலில் ஒரு வந்த செய்திக்கு நான் அந்த ஆசிரியரை கூப்பிட்டு பேசினா ஆசிரியர் வந்து இல்லை இல்லை தவறு நடந்துருச்சு, டெஸ்கில் இருக்கிற ஒரு தம்பி வந்து காசு வாங்கிட்டா அப்படி, நாங்கள் அதை எதிர்பார்க்கல, நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அவங்க மேலே, மன்னிச்சிருங்க அப்படின்னாரு.
ம்.
விட்டாச்சு. இப்போ ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி வந்துச்சு போன வாரம்.
ம்.
பத்திரிகையோட செய்தி சொல்ல வழக்கு பாயும் போது நான் சொல்கிறேன். அவங்க எடுத்தாங்க அந்த பத்திரிகை செய்தியில் என்னை குறிப்பிட்டு பேசி என்கிட்ட ஃபோன் பண்ணல, என்கிட்ட விளக்கு எதுவுமே கேட்கல, அது இல்லாமலே நான் அதை பண்ணேங்கிற மாதிரி போட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு எந்த நடவடிக்கை இல்லைன்னா தொடர்ச்சியை படுத்து இவரை வச்சு காலி பண்ணணும்னு ஒரு குறிக்கோளோடு இருக்காங்க.
ம்.
ஏன்னா நம்ம உதயநிதி தொகுதியில் போய் நிற்கிறோம், வேலை செஞ்சுருக்கோம், 1000 ரூபாய்க்கு வேலை செஞ்சுருக்கோம், ரெண்டுமே திமுக பெரிய ஸ்ட்ராங்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ அது களம் மாறிடுச்சு.
ஓகே.
உதயநிதி என்ன தோக்கிற உறுதி. அதனால காலி பண்ணாதான் அடுத்த வேலை நடக்கும்ல.
உங்க கட்சிக்குள்ளேயே உங்களை வீழ்த்துறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
யார் திமுகவோட வேலை செஞ்சாங்களோ அன்கோ போட்டு அவங்க பதவி போச்சு. இப்போ சமீபமா
ம். ஸோ அப்போ இது வந்து ஒரு உள்கட்சி பிரச்சனை.
வெளிப்படையான விஷயம் தான். திமுகவோட உள்கட்சி பிரச்சனையே ஊடகத்தில் எடுத்துட்டு போறதுன்னு நான் சொல்ல முடியாது. உள்கட்சி பிரச்சனைலாம் கிடையாது.
ஓகே.
திமுகவோட சகவாசம் வச்சிருந்தவங்க காலி. இப்போ எடப்பாடியோட கவனத்துக்கு போய் அவங்கள வந்து காலி பண்ணது.
ஓகே.
அவங்களுக்கு பொறுக்கல, காலி பண்ணாதான் அடுத்தது அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு அதனால வேலை நடக்குது.
ம்.
Taste Daily. Taste the Daily.